பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
அண்மையில் tirupati கோயில் பிரசாதமான லட்டுவில் விலங்கு கொழுப்பு நெய் வழியாக கலக்கப்பட்டிருப்பதாக சர்ச்சை எழுந்தது. Tirupati தேவஸ்தானத்தில் இதற்காக பரிகார பூஜைகள் செய்து வருவதாகவும் ஆந்திராவில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெருமாள் பிரசாதமான லட்டு தயாரிக்க பயன்படும் நெய்யில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டது சனாதனத்துக்கு எதிரானது என்று ஆந்திராவில் தெலுங்கு தேசமும் பாஜகவும் வரிந்து கட்டி கொண்டு அரசியல் செய்து வருகின்றன. மேலும் லட்டு சைவம் அல்ல என்றும் இதனால் லட்டுவை சாப்பிட முடியாது என்றும் சிலர் சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு Kumbakonam த்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் குறித்து Amarar Kalki அன்றைய ஆனந்த விகடனில் எழுதிய ஒரு கட்டுரை இப்போது கவனம் பெறுகிறது. அதாவது மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் சரியாக தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு விகடனில் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார் Amarar Kalki. இக்கட்டுரை வானதி பதிப்பகம் வெளியிட்ட மகாத்மாவுக்கு விண்ணப்பம் என்ற கட்டுரை தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த புத்தகத்தின் நாற்பத்தி நான்காவது பக்கத்தில் ஒன்பதாவது கட்டுரையாக வேண்டாம் வெட்கக்கேடு என்ற தலைப்பில் இக்கட்டுரை இடம்பெற்றுள்ளது. அந்த கட்டுரையில் இருந்து சில பகுதிகளை உங்களின் மீள் வாசிப்புக்கு வழங்குகிறோம். இனி கல்கியின் எழுத்துக்கள் இதோ. ஹிந்து மகாஜனங்களே, எங்கேயாவது பக்கத்தில் கோழிப்பை ஒன்று கிடந்தால் அதற்குள் தலையை விட்டு கொள்ளுங்கள். அல்லது ஏற்றச்சால் ஒன்று கிடைத்தால் அதையாவது தலையில் கவிழ்த்து கொள்ளுங்கள். அதுவும் கிடைக்காவிட்டால் துணியை போட்டாவது முகத்தை மூடிக்கொள்ளுங்கள். சமீபத்தில் சனாதன தர்மத்தின் பெயரால் Kumbakonam த்தில் நடந்த புனிதமான காரியத்தை அறிந்த பிறகு ஹிந்துவென்று சொல்லிக்கொள்ளும் யார்தான் வெட்கத்தினால் தலை கவிழாமல் இருக்க முடியும்? அந்த புனிதமான காரியம் தினசரி பத்திரிகைகளில், முக்கியமாக ஆங்கிலோ இந்திய பத்திரிகைகளில் விஸ்தாரமாக வர்ணிக்கப்பட்டிருப்பதை படித்திருப்பீர்கள். இருபத்தி மூன்று ஆடுகள் கொலை, பிராமணர்கள் மாமிச பிரசாதம் உண்டனர், மதத்தின் பெயரால் ஜீவஹிம்சை, இவை போன்ற தலைப்புகளுடனே அவ்விவரங்கள் வெளியாகியிருந்தன. தினசரி பத்திரிகை படிக்காத நேயர்களை உத்தேசித்து நடந்தது என்னவென்பதை இங்கே சுருக்கமாக சொல்லுகிறேன். சென்ற மே இருபத்தி ரெண்டாம் தேதி Kumbakonam மகாசேத்திரத்தில் ஸ்ரீமத் சங்கராச்சாரியா சுவாமிகளின் திவ்ய மடத்தில் பிராமணோ தம்மர்கள் பலர் கூடி வாஜபேயம் எனும் யாகத்தை நிர்விக்னமாய் வேத பிராமணம் வலுவாமல் நிறைவேற்றி வைத்தார்கள். அதே சமயம் யாகசாலையில் வேள்வி தீ கொழுந்து விட்டெரிந்தது.
வேத கோஷம் வானத்தை பிளந்தது. அதே சமயத்தில் யாகத்துக்காக வதைக்கப்பட்ட ஆடுகளின் அபயக்குரலும் எழுந்தது. தீட்சிதர்கள் பதினேழு பேர் கொல்லப்பட்ட ஆடுகளின் உடலை கீறி வைபை என்னும் உறுப்பை எடுத்தார்கள். பதினேழு ஆடுகள் பிரம்ம தேவருக்கும் ஆறு ஆடுகள் இதர தேவதைகளுக்கும் அவிர் பாகமாக அளிக்கப்பட்டது. பிறகு யாகத்தை நடத்தி வைத்த தீட்சிதர்களும் பக்த கோடிகளும் யாக சேஷமான மாமிச பிரசாதத்தை பக்தியோடு உட்கொண்டு உஜ்ஜீவிதர்கள் ஆனார்கள். விஷயம் இவ்வளவுதான். ஆனால் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான பாயிண்டை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதாவது கொல்லப்பட்டவை இருபத்தி மூன்று ஆடுகள் ஆனாலும் தீட்சிதர்கள் தலைக்கு ஒரு களக்கோடி பிராமண மாமிசந்தான் நெய்யில் போட்டு விழுங்கினார்கள் என்று நேரில் பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். களக்கோடி என்றால் சிறு அளவைகளில் ஒன்று. கர்மமே, பிராமணர்கள் மாம்சம் சாப்பிட விரும்புகிறார்களா இல்லையா என்பதா இப்போது கேள்வி. சர்வம் பிரம்ம மயம் ஜகத் என்னும் மகத்தான சத்தியத்தை போதிக்கும் நமது சனாதன தர்மத்தின் பெயரால் இத்தகைய ஜீவஹிம்சை செய்யலாமா என்பதல்லவா பிரச்சனை. அதுவும் எப்படிப்பட்ட ஜீவஹிம்சை? ஒரே வெட்டாக வெட்டி கொன்றாலும் பாதகமில்லையே. யாகத்திற்காக வதைக்கப்படும் மாடுகள் மகா பயங்கரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டல்லவா கொல்லப்படுகின்றன. கசாப்பு கடைகளிலே கூட கூடியவரை பிராணிகளுக்கு துன்பம் நீடிக்காத வகையில் கொல்ல வேண்டும் என்று சட்டங்கள் இருக்கின்றனவே. இதெல்லாம் வேதத்தில் சொல்லியிருக்கிறபடிதானே செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். வேதத்தின் கர்ம காண்டத்தில் யாகங்கள் விதிக்கப்பட்டிருப்பது ஏன் என்பதற்கு பெரியோர்கள் சொல்லும் காரணத்தை சற்று கவனிப்போம். ஆதி காலத்தில் இந்தியாவில் வசித்த மக்கள் அனைவரும் மாம்ச பட்சிணிகளாய் இருந்தார்கள். பாரமார்த்திக ஞானமும் ஜீவ காருண்ய உணர்ச்சியும் அதிகமாக ஆக மகான்கள் சிலர் தோன்றி மாம்ச போஜனத்துக்கு சில வரையறைகள் ஏற்படுத்த முயன்றார்கள். இதற்காக யாகத்தில் அவிர்ப்பாகம் கொடுத்த பின் சேஷமாகும் மாம்சத்தை மட்டுமே உட்கொள்ளலாம் என்று ஏற்படுத்தினார்கள். யாகம் செய்வது மிகவும் பிரயாச யாதலின் இந்த நிபந்தனையினால் மாம்ச போஜனம் பெரிதும் மட்டுப்படும் என்பது அவர்கள் கருத்து. பிற்காலத்தில் சமூகம் பாரமார்த்திக துறையில் இன்னும் அதிக முன்னேற்றம் பெற்று பக்குவம் அடைந்திருந்த போது கருணாமூர்த்தியான புத்த பெருமான் தோன்றினார். யாக கொலையை கூட அவர் நிறுத்த முயன்று வெற்றியும் அடைந்தார். அது முதல் நமது நாட்டில் யாகங்கள் பெரிதும் குறைந்து போயிருந்தன. தெய்வ பித்ரு காரியங்களில் நமது மூதாதையர்கள் மாம்சத்தை உபயோகித்த அநேக இடங்களில் நாம் தானியங்களையும் காய்கறி பதார்த்தங்களையுமே நூற்றுக்கணக்கான வருஷங்களாய் உபயோகப்படுத்தி வருகிறோம். தர்ம மார்க்கத்தில் சமூகம் இவ்வளவு முன்னேற்றமடைந்த பின்னர் இப்பொழுது மறுபடியும் ஆட்டுவதை புரிந்த அந்த நாளைக்கு திரும்பி போக வேண்டும் என்று சொல்லுதல் எவ்வளவு மதியினம் என்று சொல்லவும் வேண்டுமா? தமிழ்நாட்டு பிராமண சமூகத்துக்கு விகடன் வணக்கத்துடன் ஒரு விண்ணப்பம் செய்து கொள்ளுகிறான்.
இக்காலத்தில் பொதுவாக பிராமணர்கள் மீது மற்ற வகுப்பாருக்குள் அதிருப்தி பரவி இருக்கிறது என்பதையும் அதை மேலும் மேலும் வளர்ப்பதற்கு சிலர் இடைவிடாத முயற்சி செய்து வருகிறார்கள் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். இந்த அதிருப்தி சிறிதளவு காரணத்துடனும் பெரும்பாலும் காரணமில்லாமலும் பரவியிருக்கின்றது. பிராமண சிரேஷ்டர்களில் சில சனாதன தர்மத்தின் பெயரால் தேச முன்னேற்ற இயக்கங்களுக்கெல்லாம் குறுக்கே நின்று கூச்சலிடுவதன் பயனாக ஏற்படும் அதிருப்தி காரணத்துடன் ஏற்படுவதாகும். அதெல்லாம் போகட்டும். Kumbakonam த்தில் நடந்தது போன்ற வாஜபேய யாகங்களினால் பிராமண சமூகம் மற்றவர்களின் பரிகாசத்திற்கும் அருவருப்புக்கும் இடமாகி வருகிறது என்பதை நீங்கள் பிரசித்தியமாய் பார்க்கவில்லையா? ஆகையால் வேத வித்துக்களாகிய பெரியோர்களே, ஆடுகளும் பிள்ளையில்லாத ஸ்திரீகளும் நன்றி கெட்ட சர்க்காரும் பக்தியற்ற பிரஜைகளும் எப்படியாவது தொலைந்து போகட்டும் என்று விட்டுவிட்டு சிவனே என்று உங்கள் சொந்த மோட்சத்திற்கு வேறு வகையில் வழி தேடிக் கொள்ளுங்கள். வேண்டாம் இந்த வெட்கக்கேடு என்று அந்த கட்டுரையை நிறைவு செய்கிறார் Amarar Kalki. வானதி பதிப்பகம் வெளியிட்ட மகாத்மாவுக்கு விண்ணப்பம் என்ற அமரர் கல்கியின் கட்டுரை தொகுப்புக்கு கல்கி ராஜேந்திரன் எழுதியுள்ள முன்னுரையில் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பல பிரச்சனைகள் இன்றைக்கும் நீடிக்கின்றன என்பதால் அவை பற்றிய கல்கியின் கருத்துக்களை நாம் அறிவது சாத்தியமாகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.